எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனாலும் இப்போ வரைக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு சனி பகவான் பற்றி கொஞ்சம் பேசலாம். இப்போ சனி பகவான் அப்படின்னா முழுக்க முழுக்க கர்ம பலன் அளிக்கக்கூடியவர். கர்ம பலன்னா என்ன? அதாவது நம்ம இதுவரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய செயல்களோட பின் விளைவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். செயல்கள் அப்படிங்கிறது என்ன எல்லாமே நம்மளோட எண்ணங்களோட மனசோட இணைஞ்சது. ஸோ நம் நம்மளோட மன எண்ணங்களால் செய்யப்பட்ட ஒரு செயல் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், அதான் வந்து கர்ம வினை. அந்த கர்ம வினைக்கான பலன்கள் வந்து தான் சனி பகவான் தருவதா நம்புகிறோம். அதனால நல்லதோ கெட்டதோ நம்ம தான் முடிவு பண்ணணும். சனி பகவானுக்கு உண்மையாக இருக்கிறனால மட்டும்தான் நம்ம சனி பகவானை திருப்திப்படுத்த முடியுமே தவிர, சனி பகவானை சமாதானப்படுத்த முடியுமே தவிர, நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நல்லதோ கெட்டதோ நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சனி பகவானை சமாதானம் செய்ய போகிறதுனால துன்பம் குறையாது. நம்ம வாழ்க்கையில எந்த விதமான சனி வந்தாலும் அவங்கவுங்க செஞ்ச கர்மங்கள் எப்படியோ அப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும். ஒருவேளை சனி தண்டனை கொடுத்தாலும் கூட நம்மளோட கர்மங்களுக்கு அதிகமான தண்டனைகள், அதாவது நம்ம செஞ்ச கர்மங்களுக்கான பலன்களுக்கு கூடுதலான தண்டனைகள் கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அவங்கவுங்களுக்கான கர்ம பலன்களை துல்லியமாக வழங்குறதுல சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான். பொதுவாக நம்ம ஒரு விஷயம் செய்கிறோங்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சிருவோம். ஆனால் நம்ம மனசாட்சிக்கு சரியாக தெரியும் என்ன காரணம் அப்படின்னு. அதை சரியாக கண்டுக்கிட்டு நேரம் வர்றப்ப அதுக்கான பலனை, அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம், அதை தர்றவர் தான் சனி பகவான். உதாரணமாக யாராவது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது, நல்லவங்க தானே ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்மெல்லாம் பேசிக்குவோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கஷ்டப்படுறவங்களுக்கே கூட அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. பொதுவாக சொல்லப்போனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத விட ஏன் கஷ்டப்படுறோம்னு தெரியாமல் கஷ்டப்படுறது தான் ரொம்ப வேதனையாது வேதனையானது இல்லையா? அதனால ஒரு கஷ்டம்னா அதை எதனாலன்னு யோசிக்கணும். ஏதாவது நான் ஒரு காரணம் மனசுக்கு தட்டுப்பட்டுச்சுன்னா அதை சரி செய்ய பார்க்கணும், நொந்து போய் மட்டும் உட்காந்துடக்கூடாது. இதையெல்லாம் தாண்டி என்ன காரணம்னே தெரியலை கஷ்டப்படுறேன் அப்படின்னா கடவுளை உறுதியாக நம்பி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பரிகாரங்களை விட நம்பிக்கையான பிரார்த்தனை நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும். இப்போ இதில் நான் சொல்லியிருக்க கருத்து வந்து உங்களுக்கு ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.